Guys, welcome to Merlinsha story. பாப்பாப்பா, என்ன இவ்வளோ சீக்கிரமாக ரெடி ஆகிட்டு இருக்கீங்க? எங்கே போகிறீங்க? எங்கே போகிறீங்கன்னு கேட்கக்கூடாது, இருந்தாலும் கேட்குறேன். எங்கே கிளம்பிட்டு இருக்கீங்க?
இல்லை, வேலை விஷயமா தான்.
அப்படிங்களா? நீங்கள் என்ன வேலை பார்க்குறீங்க?
நான் வந்து இன்டீரியர் ஒர்க் பண்ணுறேன்.
அப்படிங்களா? அதுக்கே இவ்வளோ அறக்க பறக்க கிளம்பிட்டு இருக்கீங்க?
அப்புறம் உங்கள் முகத்துலலாம் முழிக்காமல் போயிடலான்னு பார்த்தேன். சரி, உங்கள் முகத்தில் முழிக்க வேண்டிய கால சூழ்நிலை ஆயிட்டு.
அப்படிங்களா? ஏதோ கார்டு வருதுன்னு சொல்லிட்டு இருந்தீங்களே, வந்துருச்சு அந்த கார்டு?
கார்டு வந்துருச்சு, விசிட்டிங் கார்டு.
விசிட்டிங் கார்டுங்களா?
பாருங்க.
ஓ அப்படிங்களா? சூப்பராக இருக்கு, சூப்பராக இருக்குது. அது என்ன ஆர்ஜிஎம் இன்டீரியர்னா உங்களோட பேரா?
அந்த விளக்கெண்ணெல்லாம் நீ கேட்க வேணாம். ஆர்ஜிஎம் இன்டீரியர் உங்களோட
இல்லை, உங்க பிஸ்னஸ் நேமான்னு கேட்குறேன்.
நேமான்னு கேட்டிருக்கோம். நீ எதுனா உங்கள் நேமான்னு கேட்டால் என்ன அர்த்தம் அது?
சரி சரி, விடுங்க விடுங்க விடுங்க, பார்த்துக்கலாம். கான்டாக்ட் நம்பர் அதில் இருக்கிறது உங்கள் நம்பர் தானே?
என்னோட நம்பர் தாங்க கொடுக்க முடியும். அப்புறம் பக்கத்து வீட்டுக்காரங்க.
சரி, என்னென்ன வேலை பார்ப்பீங்கன்னு சொல்லுங்க டக்கு டக்குன்னு. TV unit, hall, kitchen,
Pooja room, hall, மற்றபடி
ஆல் பிளேடு ஒர்க்கு.
என்ன சொல்ல விடணும்.
சரி சொல்லுங்க.
Plywood work.
என்னது?
அனைத்து விதமான பிளைவுட் வேலைகளும் நாங்கள் செய்து தருகிறோம்.
எங்கேனாலும் இருந்து
இந்தியாவுல எங்கே வேணாலும் நீங்கள் சொன்னீங்கன்னா கண்டிப்பாக வந்து நாங்கள் பண்ணி கொடுப்போம்.
இந்தியாக்குள்ளேயே?
இந்தியாவுள்ளேயே நாங்கள் பண்ணுவோம்.
சரி சரி சரி, நல்லா பண்ணுவீங்களே.
ஆமாம்.
சரி, நீங்கள் செஞ்ச வேலையெல்லாம் கொஞ்சம் வீடியோவாக போட்டு விடுங்க, நாங்கள் பார்த்துக்குறோம். ஓகே.
நீங்கள் பார்க்குறது இல்லை, எங்களோட வியூவர்ஸ், புது வியூவர்ஸ் எல்லாரும் பார்த்துட்டு கண்டிப்பாக உங்க
ஆ எங்கள் சப்ஸ்கிரைபர்லாம் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Bye bye.